விபத்து,
दुर्घटना,
கச்சிதம்,
ठीक,
பாராட்டுதல்,
प्रशंसा,
விமான நிலையம்,
हवाई अड्डा,
வயது,
उम्र,
காற்று,
हवा,
விண்ணப்பம்,
प्रार्थना पत्र,
இடம்,
इलाका,
கெட்டது,
बुरा,
குளியல்,
नहाना,
நடத்தை,
व्यवहार,
மணி,
घंटा,
பெரியது,
बड़ा,
பிறந்த நாள்,
जन्मदिन,
படகு,
नाव,
பாலம்,
पुल,
விசாலமான,
चौड़ा,
மையம்,
बीच में,
மலிவு,
सस्ता,
நகரம்,
शहर,
வகுப்பு,
कक्षा,
தெளிவு,
साफ,
புத்திசாலித்தனம்,
बुद्धिमान,
நெருக்கம்,
बंद,
குளிர்,
ठंडा,
வசதி,
आराम,
புகார்,
शिकायत,
குழு,
समिति,
சமுதாயம்,
समाज,
பாராட்டுதல்,
बधाई,
சரி,
सही,
விலை உயர்ந்த,
महंगा,
இருமல்,
खांसी,
நாடு,
देश,
அரங்கம்,
अदालत,
நடனம்,
नाच,
தேதி,
तारीख,
கிழமை,
दिन,
பழுதான,
खराब,
கடினமான,
कठिनाई,
நேரடி,
सीधा,
அழுக்கான,
गंदा,
காய்ந்த,
सूखा,
கிழக்கு,
पूर्व,
சுலபம்,
सरल,
கல்வி,
शिक्षा,
காலி.
खाली।
கேளிக்கை.
मनोरंजन,
பொருட்காட்சி.
प्रदर्शनी,
வாடகை.
किराया,
வருத்தம்.
खेत,
குண்டு.
मोटा,
மனச்சோர்வு.
थकावट,
சாதகமான.
पक्ष,
விருந்து.
दावत,
ஜுரம்.
बुखार,
அருமை.
ठीक,
இறுதி.
आखिरी,
கொடி.
झंडा,
பனிமூட்டம்.
कुहरा,
முட்டாள்தனம்.
मूर्ख,
அந்நியர்.
विदेश,
காடு.
जंगल,
சுதந்திரம்.
मुफ्त,
புதிய.
ताज़ा,
தமாஷ்.
मज़ा,
பரிசு.
उपहार,
பெரிய.
महान,
நல்ல.
अच्छा,
ஆரோக்கியம்.
स्वास्थ्य,
பளு.
भारी,
உதவி.
मदद,
உயரம்.
ऊंचा,
வாடகைக்கு.
किराया,
பொழுதுபோக்கு.
शौक,
விடுமுறை நாள்.
छुट्टी,
சூடு.
गर्म,
பசி.
भूखा,
காயம்.
चोट,
செய்தி.
सूचना,
அறிவுள்ள.
बुद्धिमान,
அறிமுகம்.
परिचय,
ஹாஸ்யம்.
मजाक,
பயணம்.
यात्रा,
சந்து.
गली,
மொழி.
भाषा,
பெரியது.
बड़ा,
கடைசி.
आखिरी,
குறைவான.
कम,
பொய்.
झूठ,
திருமணம்.
शादी,
தகவல்.
संदेश,
ஞாபக சக்தி.
याद,
பிழை.
गलती,
மலை.
पहाड़,
சங்கீதம்.
संगीत,
புதிய.
नया।
செய்திகள்.
समाचार,
வடக்கு.
उत्तर,
பழைய.
पुराना,
திற.
खोलना,
எதிர்ப்பதம்.
उल्टा,
வலி.
दर्द,
இடம்.
जगह,
இரக்கம்.
दया,
சந்தோஷம்.
मजा,
குளம்.
तालाब,
புகழ்தல்.
प्रशंसा,
பிரார்த்தனை.
प्रार्थना,
பரிசு.
उपहार,
விலை.
दाम,
சச்சரவு.
झगड़ा,
வருத்தம்.
दुख,
மதம்.
धर्म,
வாடகை.
किराया,
சரிபண்ணுதல்.
मरम्मत,
பதிலளித்தல்.
जवाब,
வேண்டுதல்.
प्रार्थना,
ஓய்வு.
आराम,
செல்வச் செழிப்பு.
अमीर,
கனிந்தது.
पका,
கூர்மையான.
तेज,
கப்பல்.
जहाज,
சமுதாயம்.
समाज,
வருத்தம்.
खेद,
தெற்கு.
दक्षिण,
சொற்பொழிவு.
भाषण,
உயரம்.
लंबा,
கோவில்.
मंदिर,
நன்றி.
धन्यवाद,
திருடன்.
चोर,
தாகம்.
प्यास,
நகரம்.
शहर,
மொழிமாற்றம்.
अनुवाद,
பயணம்.
यात्रा,
பிரச்சனை.
मुसीबत,
உண்மை.
सच,
மதிப்பு.
मूल्य,
கிராமம்.
गांव,
பார்வையாளர்.
दर्शक,
துவைத்தல்.
धोना,
வாரம்.
सप्ताह,
செல்வம்.
धन,
எடை.
वजन,
மேற்கு,
पश्चिम,
காற்று,
हवा,
சக்கரம்,
पहिया,
உலகம்,
संसार,
தொழுதல்,
पूजा,
வருடம்,
साल,
இளமை,
जवान,
மிருகக் காட்சி சாலை.
चिड़ियाघर।